வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கையும் கார்ன்ஃப்ளவர் மாவையும் வச்சு கொஞ்சமாக ஜவ்வரிசி பாருங்கள், மிக்சியில் பச்சை மிளகா இது கருவேப்பிலையும் மிளகாயையும் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நுணுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தனி மிளகா ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இப்போ தனி மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். நாலே நாலு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ தனி மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த மாதிரி கருவேப்பிலையும் மிளகாயும் இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கிடுவோம். நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு மாதிரி இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது கூடவே கொஞ்சமாக சவ்வரிசியை ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து உருட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி எண்ணெய் தடவி கையில் லைட்டாக எண்ணெயை தடவிக்கங்க. இதில் ஒன்றுமே இல்லை. நாலே நாலு உருளைக்கிழங்கு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாயும் கருவேப்பிலையும் ஒன்றும் பாதியமாக உடச்சி கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டேன், அவ்வளோதான். இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்குவோம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் செஞ்சு வச்சுக்கிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்குல நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. 10 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்கள் 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு பரிமாறி
பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே போய் கடையில் போய் சிப்ஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டிலே இந்த மாதிரி பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி வீட்டிலே நம்ம ஹெல்த்தியான உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தி. இந்த எளிமையாக இதை உங்கள் வீட்டிலையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.